Mahanadhi next week new promo. Kaveri.
நான் சொல்ல வர விஷயங்களை கொஞ்சம் பொறுமையாக கேளுன்ட்டு விஜய் சொல்கிறாங்க. சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த கான்ட்ராக்டர் வந்து எல்லாமே சும்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வருவாங்க. அதுக்குள்ளவே வந்து வெளியில் வந்து சத்தம் போகிற விஷயம் கேட்க வருது. உடனே வந்து ஐயோ வெண்ணிலா கூப்பிட்றாளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. வர இருக்கா காவேரின்ட்டு ஏதோ சொல்ல வரேன்னு அவர் பாட்டுக்கு வந்தார். உடனே வெண்ணிலான்னு உடனே அந்த அளவுக்கு போறாரு இல்லை, இவருக்கெல்லாம் நம்ம முக்கியமே இல்லை, வெண்ணிலா வெண்ணிலா எல்லா நேரமும் வெண்ணிலாவை பற்றி மட்டும்தான் இவர் யோசிக்கிறாரு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி கவலையோடு இருக்காங்க காவேரி. ஆனால் நான் தான் தேவையில்லாத இவர் மேலே பாசமும் அன்பு வச்சுட்டேன், அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பே போல அப்படின்ட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு நல்லவர் நினச்சிட்டு இருந்தேன் நான், ஆனால் இவர் வெண்ணிலா மேலே அந்த அளவுக்கு காதலிச்சிருக்காரு, அவங்கள காதலிக்கிற அளவுக்கு கூட வந்து நம்மளை இவர் காதலிக்கவே இல்லையா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி காவேரி வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ தாத்தா இருந்துட்டு, காவேரி எனக்கு உன்னுடைய ஃபீலிங்ஸ் புரியுது, ஏன்னா இந்த நிலைமையில யார் இருந்திருந்தாலும் இப்படி தான் பண்ணியிருப்பாங்க. விஜய் கிட்ட நான் என்ன சொன்னாலுமே வந்து கேட்க மாட்டேங்கிறா, வெண்ணிலாவை அங்கேயே ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வந்துடணும்னு சொன்னேன், ஆனால் கேட்கல. ஆனால் இப்போ நீ எந்த அளவுக்கு கஷ்டப்படுற, இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது தாத்தா. அவர்கிட்ட சொல்லி நீங்கள் வந்து கெட்டவங்களும் ஆயிக்காதீங்க தாத்தா, விட்டுருங்க தாத்தா அப்படின்ட்டு காவேரி தாத்தாக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.